அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சவுதிவாழ் தமிழ் மன்ற நண்பர்களுக்கு ஒரு அறிவிப்பு. சவுதி அரேபியாவில் Kafala System அபாலிஷ் ஆயிருச்சு, இது வந்து Kafala System கிடையாது, ஸ்பான்சர் சிஸ்டம் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? இது குறித்தான தகவல்கள் பல இந்திய ஊடகங்களில் வந்திருக்கு. இது குறித்து விளக்கங்கள் கூறுங்க அப்படின்னு சொல்லி நிறைய சகோதரர்கள் கேட்டிருக்காங்க. இது குறித்து தகவல் நம்ம ஏற்கனவே 2024 நம்ம இது குறித்தான முழு தகவல்கள் புக்லெட்டாகவே நம்ம போட்டிருந்தோம். சவுதி அரேபியாவில் இந்த தகவல் வந்து உண்மைதான். அது வந்து ப்ரீமியம் ரெசிடென்சி தான் இதை குறிக்குது. ப்ரீமியம் ரெசிடென்சியில் வந்து ஸ்பான்சர் இல்லாமல் நம்ம வந்து கஃபாலா இல்லாமல் டைரெக்டாகவே ப்ரீமியம் ரெசிடென்சியில் இருக்கலாம் சவுதி அரேபியாவில். அதை தான் இந்திய ஊடகங்களில் வந்து ப்ரீமியம் ரெசிடென்சி வந்து 4000 ரியால் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணி சொல்லியிருக்கிறாங்க. இந்த 4000 ரூபாங்கிறது ஒன் டைம் ஃபீஸ் தான். இந்த ப்ரீமியம் ரெசிடென்சின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா special talent residency, gifted residency, investor residency, entrepreneur residency, real estate owner residency. அதே மாதிரி இதில் ரெசிடென்சி கேட்டகரியில் லிமிடெட் டியூரேஷனும் இருக்குது, அன்லிமிட்டெட் டியூரேஷன் இருக்குது. இது எல்லாமே வந்து சவுதி அரேபியாவில் பிஸ்னஸ் கண்டக்ட் பண்ணுறதுக்கு, அப்புறம் ரியல் எஸ்டேட்டில் இடம் வாங்குறதுக்கு, அதே மாதிரி இங்கே ஏதாவது ஓனர்ஷிப் பண்ணுறதுக்கு, அதே மாதிரி டேலண்ட்ஸு, ஸ்பெஷல் டேலண்ட்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்போர்ட்ஸில் இல்லாட்டி ரிசர்ச்சில் இந்த மாதிரி டேலண்ட்ஸ் இருக்கும்போது இதை வந்து யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இதனுடைய ஃபீஸ் ஒன் டைம் ஃபீஸ் வந்து 4000 ரியால். இதை தான் வந்து இந்திய ஊடகங்களில் வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது மீன் பண்ணுறது ப்ரீமியம் ரெசிடென்சி மட்டுமே. இது குறித்தான தகவல்கள், மேலதிக தகவல்கள் நம்ம சவுதிவாழ் தமிழ் மன்றத்தில் PDF ஃபைலாகவும் இருக்குது. அது குறித்த விளக்கங்களை வந்து இந்த வீடியோவிலே நீங்கள் காணலாம். ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.